வணக்கம். ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தில் பொதுமக்கள் தொடர்ந்து பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். நாட்டின் வேளாண் துறை மேம்பாட்டிற்கு மத்திய அரசு முனைப்புடன் பல்வேறு திட்டங்களை செயலாற்றுவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தூய்மையை பராமரிக்கும் வகையில் குப்பை வாகனங்களின் செயல்பாடு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். கோடை விடுமுறையொட்டி கன்னியாகுமரி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சீனாவில் நடைபெறும் சுதிர்மன் கோப்பை பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் H S Prannoy, P V Sindhu ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்று இருபத்தோராவது முறையாக இன்று உரையாற்றிய அவர், தீவிரவாதத்துக்கு எதிரான போரில் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் ஒற்றுமை மிகப்பெரிய பலமாக திகழும் என்றார். இந்த சவாலை உறுதியுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று கூறிய பிரதமர், உலக நாடுகள் இத்தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து வருவதாக கூறினார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார். அண்மையில் காலமான முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன் மறைவிற்கு இரங்கல் தெரிவிப்பதாக கூறிய பிரதமர், அன்னாரின் வழிகாட்டுதலில் இஸ்ரோ உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றதாக கூறினார். நாட்டின் புதிய தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கியதிலும் அன்னாரது பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பிரதமர் குறிப்பிட்டார். விஞ்ஞானிகளின் அர்ப்பணிப்பு மனப்பான்மையின் விளைவாக இந்தியா உலகளாவிய விண்வெளி சக்தியாக மாறியுள்ளதாகவும், அண்மையில் ஒரே நேரத்தில் நூற்று நான்கு செயற்கைக்கோள்களை ஏவி சாதனை படைத்ததாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சந்திரனின் தென் துருவத்தை அடைந்த முதல் நாடு என்ற பெருமையை பெற்ற இந்தியா செவ்வாய் கிரக சுற்றுப்பாதை பயணத்தை மேற்கொண்டதன் மூலமும், சூரியனுக்கு மிக அருகில் சென்று ஆய்வு மேற்கொண்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தின் மூலமும் உலக அளவில் விண்வெளி திட்டங்களில் முன்னிலை வகிப்பதாக கூறினார். பல்வேறு நாடுகள் இஸ்ரோவின் உதவியுடன் விண்வெளி தொடர்பான பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறிய பிரதமர், சந்திரயான் மூன்றின் வெற்றியை உலகம் உற்று நோக்கியதாக கூறினார். மியான்மரில் நேரிட்ட நிலநடுக்கத்தின் போது ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் கீழ் நாட்டின் விமானப்படை, கப்பல் படைகளின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். ஆபரேஷன் பிரம்மாவில் பங்கேற்ற அனைவர் குறித்தும் நாடு பெருமை கொள்வதாகவும் கூறினார். இதன் மூலம் மனித நேயத்திற்கான அடையாளமாக இந்தியா திகழ்வதாக கூறினார். எத்தியோப்பியா நாட்டிலிருந்து இதய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்தியாவில் சிகிச்சை அளிக்கப்படுவது குறித்து குறிப்பிட்ட பிரதமர், இந்திய மருத்துவ வசதிகள் தொடர்ந்து மேம்பட்டு வருவதாகவும் இதன் பலன் பிற நாட்டு மக்களுக்கும் கிடைத்து வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். ராபிஸ், டெட்டனஸ், ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் இன்ஃபுளுயன்சா போன்ற நோய்களுக்கான தடுப்பூசிகள் அண்மையில் ஆப்கானிஸ்தானிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறிய பிரதமர், நேபாளத்தின் வேண்டுகோளின்படி மருந்துகள், தடுப்பூசிகள் அதிக அளவில் அந்நாட்டிற்கு அனுப்பப்பட்டதாகவும் கூறினார்.
இயற்கை பேரிடர்களின் போது கைபேசிகளில் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தால் உருவாக்கப்பட்ட சாஷெட் என்ற சிறப்பு செயலியின் மூலம் உதவி பெறலாம் என்று குறிப்பிட்ட பிரதமர், இந்த செயலி பல்வேறு மொழிகளில் தகவல்களை வழங்கி வருவதாகவும் இந்த செயலி குறித்த தங்களது கருத்துக்களை மக்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சத்தீஸ்கர் மாநிலம் தண்டேவாடாவில் உள்ள அறிவியல் மையத்தில் த்ரீ டி பிரிண்டர்கள், ரோபோ கார்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குழந்தைகளையும் பெற்றோரையும் வெகுவாக கவர்ந்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், நவீன அறிவியலின் ஆற்றல் மனித குலத்திற்கு செய்யும் சேவை மகத்தானது என்றார். அறிவியல் மற்றும் புதுமை மீது உள்ள ஈடுபாடு நாட்டை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் தெரிவித்தார். உலக சுற்றுச்சூழல் தினம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் பிரச்சாரம் ஓராண்டை நிறைவு செய்வதாகவும் இதன் கீழ் நூற்று நாற்பது கோடி மரங்கள் நடப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தில் உள்நாடு மட்டுமின்றி பல்வேறு நாட்டினரும் ஆர்வத்துடன் ஈடுபட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். இதில் பொதுமக்கள் தொடர்ந்து பங்களிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். கடந்த சில ஆண்டுகளில் புவி வெப்பமயமாதலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நகரங்களில் ஒன்றாக அகமதாபாத் மாறி வருவதாக கூறிய பிரதமர், அங்கு எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டதாக கூறினார். மன உறுதியுடன் மேற்கொள்ளப்படும் செயல்கள் வெற்றி பெறும் என்ற கூற்றுக்கேற்ப தற்போது நாட்டில் மாற்று விவசாய முறைகளின் மூலம் விவசாய சாகுபடி நடைபெற்று வருவதாக கூறினார். இதன்படி கர்நாடகாவின் பாகல்கோட்டில் சமவெளி பகுதியின் அதிக வெப்பநிலையிலும் ஆப்பிள் சாகுபடி செய்யப்படுவதாகவும், கேரள மாநிலம் வயநாட்டில் குங்குமப்பூ உற்பத்தி மண் தேவையில்லாத ஏரோபோனிக்ஸ் விவசாயத்தின் மூலம் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறினார். இதேபோல் கொடைக்கானலில் காஃபி பயிரிட்டு வந்த விவசாயி திரு வீர அரசு லிச்சி மரக்கன்றுகளை நடவு செய்து அம்மரங்கள் காய்க்க தொடங்கியுள்ளதையும் சுட்டிக்காட்டினார். இது அப்பகுதி விவசாயிகளுக்கு ஊக்கமளிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அந்த விவசாயி எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
காப்பி விவசாயத்தில் ஊடுபயிராக நடக்கூடிய நிழல் மரங்களில் ஒரு மரமாக ஷாகி நடவு செய்யப்பட்டால் அதிலிருந்து தேன் மற்றும் லிச்சி பழம் என்பது தோட்டத்தினுடைய செலவை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு பணப்பயிராக இருக்கும் என்பது மாற்று கருத்தில்லை.
லிச்சி சாகுபடியில் எனது பெயர் உச்சரிக்கப்படும் போது மனமகிழ்ந்தேன். மாண்புமிகு பாரத பிரதமர் குரலில் எனது பெயர் உச்சரிக்கப்படும் பொழுது பெருமைப்படுகிறேன். இதுபோல் விவசாயிகள் அடிக்கடி அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் சம்பாரன் சத்தியாகிரகம் நடைபெற்றதாக கூறிய பிரதமர், அதன் மூலம் ஆங்கிலேயர்கள் இந்திய விவசாயிகளை இண்டிகோ விவசாயத்திற்கு கட்டாயப்படுத்தும் சட்டத்தை நிறுத்தி வைத்ததாக சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து நாட்டின் சுதந்திர போராட்ட வீரரும் நாட்டின் முதல் குடியரசுத் தலைவருமான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் எழுதிய சம்பாரனில் சத்தியாகிரகம் புத்தகத்தை இளைஞர்கள் வாசிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சுதந்திர போராட்ட வீரர்களின் தீரமிக்க உணர்வுகளை உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய பிரதமர், முதல் சுதந்திர போராட்ட ஆண்டு தினம் மே பத்தாம் தேதியும் சுதந்திர போராட்ட வீரர் பாபு வீர் குன்வர் சிங்கின் நினைவு தினம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் கடைபிடிக்கப்படும் என்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டின் வேளாண் துறை வளர்ச்சி மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார்.
கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வேளாண் கல்வி, புதுமை மற்றும் தொழில் முனைவோரை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் இன்று உரையாற்றிய அவர், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வேளாண் துறை மற்றும் அது சார்ந்த ஆராய்ச்சிகளில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்றார். முன்னதாக அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று மரங்களை திரு திரு ஜெக்தீப் தங்கர் நட்டு வைத்தார். நீதி கட்சி நிறுவனர்களுள் ஒருவரான சர் பி டி தியாகராயரின் நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், வலுவான கொள்கை அடித்தளத்துடன் ஆட்சி செய்வதற்கான வழிமுறைகளை வகுத்தவர் தியாகராயர் என்று கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். குப்பை அகற்றும் வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் பயன்பாடு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று மாநில வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கேட்டுக்கொண்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் குப்பை சேகரிக்கும் அறுபத்தோரு பேட்டரி மின் வாகன சேவைகளை துவக்கி வைத்து பேசிய அவர், பொதுமக்கள் மட்கும் மட்காத குப்பைகளை தனித்தனியாக பிரித்து வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கோவை செட்டிப்பாளையத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இன்று தொடங்கி வைத்தார். இது குறித்து எமது செய்தியாளர்.
கோவை செட்டிப்பாளையத்தில் ஜல்லிக்கட்டு திருவிழா இன்று காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆறாயிரம் பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் பிரம்மாண்ட கேலரிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வசதிகளுக்காக போலீசார் கண்காணிப்புடன் ஐம்பது கேமராக்கள், மருத்துவ வசதி உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எட்நூறுக்கும் மேற்பட்ட காளைகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொள்கின்றனர்.
கோடை விடுமுறையொட்டி கன்னியாகுமரி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு பாறை, திருவள்ளுவர் சிலை உள்ளிட்ட பகுதிகளில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உதகை, கொடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுவதாகவும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பில் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் இன்று தொடங்கப்பட்டது.
குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், போக்சோ உள்ளிட்ட குற்றங்களை முன்கூட்டியே தடுப்பதற்காகவும் குமரி மாவட்ட காவல்துறை சார்பாக நிமிர் என்ற போக்சோ விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு உட்கோட்டத்திற்கும் தலா மூன்று பெண் காவலர்கள் வீதம் பதினைந்து பெண் காவலர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மதுரை அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் சித்திரை திருவிழா கொட்டகை முகூர்த்த கால் ஊன்றும் நிகழ்வுடன் இன்று தொடங்கியது. சுதிர்மன் கோப்பை பேட்மிண்டன் போட்டிகள் சீன ஜியாமனில் இன்று தொடங்கி வரும் நான்காம் தேதி வரை நடைபெறுகின்றன. இப்போட்டிகளில் லக்ஷயா சென் மற்றும் பி வி சிந்து தலைமையில் இந்திய வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஹெச் எஸ் பிரணாய் இன்று டென்மார்க்கின் ஆண்ட்ரஸ் ஆண்டன்சனை எதிர்கொள்கிறார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து டென்மார்க்கின் லைன் ஹாஜ்மார்க்குடன் மோதுகிறார். கொழும்புவில் நடைபெறும் இந்தியாவுக்கு எதிரான சர்வதேச மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்யும் இலங்கை சற்றுமுன் இருபத்தி நான்கு ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று மூன்று ரன் எடுத்திருந்தது. முன்னதாக மழை காரணமாக ஆட்டம் முப்பத்து ஒன்பது ஓவராக குறைக்கப்பட்டுள்ளது.
I P L twenty twenty cricket போட்டியில் மும்பையில் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு மும்பை இந்தியன்ஸ் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை எதிர்கொள்கிறது. இரவு ஏழரை மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவுடன் மோதுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தில் பொதுமக்கள் தொடர்ந்து பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். நாட்டின் வேளாண் துறை மேம்பாட்டிற்கு மத்திய அரசு முனைப்புடன் பல்வேறு திட்டங்களை செயலாற்றுவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தூய்மையை பராமரிக்கும் வகையில் குப்பை வாகனங்களின் செயல்பாடு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். கோடை விடுமுறையொட்டி கன்னியாகுமரி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சீனாவில் நடைபெறும் சுதிர்மன் கோப்பை பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் H S Prannoy, P V Sindhu ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.